Hi friends, welcome to Booster of Life channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல டேஸ்டியான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். சுவையான தேங்காய் பால் திரட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபி வேறு, எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நம்ம ஒரு கப்பில் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கிறோம். அதே அளவுக்கு பச்சரிசியை எடுத்துக்கோங்க. இது நல்லா டூ த்ரீ டைம்ஸ் நல்லா கழுவிட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்ல ஹெல்த்தியான டிஷ்ஷு கூட, எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நாம் வந்து நல்ல தண்ணியை வச்சு ஒரு ஃபோர் ஹவர்ஸு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ அதை நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூடவே அந்த எந்த கப்பில் நம்ம பாசிப்பருப்பு பச்சரிசியில் எடுத்தோமோ அதே கப்லேயே துருவின தேங்காய் எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு த்ரீ டு ஃபோர் ஏலக்காய் எடுத்து அது கூட மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க வலு வலுன்னு. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி இது பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு அது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அது கூட நாட்டு சர்க்கரை ஒரு கப் அளவு நம்ம சேர்த்துருக்கோம். நீங்கள் வந்து இதில் கருப்பட்டி வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா low low flame to high ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் வந்து இதுக்கு கால் கப் நெய் வந்து இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். நெய் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், சப்போஸ் இது உங்களுக்கு ரொம்ப திக்காக இருக்குது அந்த மாதிரி இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம் தேவைக்கேற்ப. பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எந்த அளவுக்கு வருது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நல்ல கலர்ஃபுல்லாக கலர்ஃபுல்லான டேஸ்டான தேங்காய் பால் திரட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங். இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Subscribe our channel.